ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் நான் போட்டுன்னு இருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போவும் ஸ்டில் ஆண்ட முன்னேற்றத்தில் நான் போட்டுட்டே தான் இருக்கேன். தெய்வத்தை பற்றி பேசுகிறதுக்கே அவள் நாம சொல்கிறதுக்கெல்லாம் அவள் அவளை பற்றி பேசணும்னு நம்ம புண்ணியம் பண்ணினா மட்டும்தான் கிடைக்கும். நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கெல்லாம் நான் ஆண்ட புண்ணியத்தில் கொடுத்து வச்சுருக்கேன். அவளை பற்றி பேசுகிறேன் நன்னா தெய்வத்தை பற்றி. ஸோ அதாவது இப்போது மடப்புரம் காளியை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன். நிறைய பேர் எனக்கு ஃபோனில் கேட்டிருக்கா நிறைய இதெல்லாம். அதாவது அவளை பற்றி சொல்லணும் அப்படின்னா எலுமிச்சம் கனியில் வந்து அழகாக உட்காந்துருவோம். நம்ம மாட்டில் நன்னா வேண்டிட்டு நான் சொல்லியிருக்கேன். ரெண்டு கனியை எடுத்து வச்சு நன்னா அலம்பிட்டு நீங்கள் அதை எடுத்து வச்சுட்டு விளக்கேற்றி வேண்டின்றேன்னா அந்த கனியில் வந்து அழகாக அவள் உட்காந்துருவாள். அவள் ஒரு இடத்துல இருந்தால் அந்த இடத்துல தர்திரமோ இல்லை ஆரோக்கிய குறைபாடோ இல்லை பிரச்சனைகளோ இல்லை அழுகையோ கண்டிப்பான முறையில் வராது இல்லையா? ஸோ முதல்ல அவளை வரவழைக்க என்ன பண்ணணும்னு பாருங்க. நன்னா இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ எலுமிச்சம்பழத்தை நன்னா அலம்பிட்டு வாங்கிட்டு வந்து கருப்பு இல்லாமல் அதை வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேற்றுங்க. இதில் வந்து நான் அவளுடைய ஃபோட்டோவை வச்சுருக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கேன். ஃபோட்டோ வந்துட்டு வேண்டாம். ஆற்றுல எலுமிச்சம்பழம் மட்டும் இருந்தாலே போதும், வேறு ஒன்றுமே வேண்டாம். சரியா? ஸோ என்ன நிறைய பேர் சொல்லியிருக்கா, எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது மாமி, நிறைய பேர் ஏமாத்திருக்கா, என்னை கெடுத்திருக்கா, என் லைஃபெல்லாம் ஸ்பாயில் பண்ணுறக்கா, எல்லாத்தையும் பிடுங்கின்ட்டா, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கா. அந்த மாதிரி என்ன மாதிரி உங்களுக்கு இருக்குது, என்னை ரொம்ப வயத்தெரிய வச்சுட்டா, நான் ரொம்ப நொந்து போயிட்டேன் அவளால், அவள் அந்த என்னை ரொம்ப அவள் கஷ்டப்படுத்திட்டா, அந்த மாதிரி இன்னொருத்தரை பற்றி நமக்கு திங்கிங் இருந்ததுன்னா உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. அவள் கோவிலில் போய் உக்காந்துட்டு அவளை ஒரு அஞ்சு நிமிஷம் நன்னா கண்ணை திறந்து பாருங்க. கண்ணை மூடி வேண்டிக்க வேண்டாம், கண்ணை திறந்து பார்த்து நன்னா வேண்டிண்டு ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டாலே போதும். உங்களுக்கு பணம் வரவு இல்லைன்னு சொல்லி அவள்கிட்ட போய் வேண்டிண்டாலும், இல்லை குழந்தை பாக்கியம் வேணும்னு அவள்கிட்ட வேண்டிண்டாலும், இல்லை கல்யாணம் தடைபடுறதுன்னு அவள்கிட்ட வேண்டிண்டாலும், இல்லை எனக்கு உடம்பு முடியாமல் போகிறதுன்னு நீங்கள் அவள்கிட்ட வேண்டிண்டாலும், எல்லாத்துக்கும் அவள் நமக்கு துணை நிற்பாள் கண்டிப்பான முறையில். என்னை இந்த மாதிரி ரொம்ப ஒருத்தர் கஷ்டப்படுத்திட்டா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவளை பழி வாங்கணும்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் வேண்டின்றாலே போதும், என்னை இப்படி பண்ணிட்டான், எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜஸ்ட்டு மனசார வேண்டிண்டா அழுதாலே அதை அவளால் தாங்க முடியாது. கொஞ்ச நாளைக்குள்ளேயே மிஞ்சி மிஞ்சி போனால் ஆறு மாதம் வச்சுக்கோங்களேன், அது கூடி வேண்டாம், அதுக்குள்ளாவே அவள் உங்கள் நீங்கள் பார்க்குற அளவில் அது நடக்கும் கண்டிப்பான முறையில். அவள் கஷ்டப்படுவா, நீங்கள் அதை பார்ப்பேன். அது அதாவது நம்ம வேண்டிக்கவே வேண்டாம். நம்ம அவ அவள் கஷ்டப்படணும், நம்மளை கஷ்டப்படுத்தினவா, நம்ம மனசை இது பண்ண வச்சவா, அவள் படணும், அந்த மாதிரியே நீங்கள் என்றைக்கவே வேண்டாம். பட் அவள் அதை நடத்தி வைப்பாள். ஏன்னா நம்ம குழந்தைகள் அழுதா நம்மளால் தாங்க முடியாது இல்லையா? அதே மாதிரி நம்ம அழுதால் அவளால் தாங்க முடியாது.
ஸோ அவள் கோவில் மண்ணை மிதித்தாலே போகிறோம், வேறு ஒன்றுமே வேண்டாம். நல்லது மட்டும் அது பாட்டுக்கு கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத அளவில் நல்லது எல்லாமே நடக்கும். ஸோ அதனால் வேண்டிக்கோங்க. எலுமிச்சம்பழம் மா மாலை வாங்கி சாத்துறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இல்லை புடவை வாங்கி சாத்துறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இல்லை இந்த இது இனிப்பு சக்கரை பொங்கல் பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வேண்டின்றேலாலே போகிறோம், உங்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்லது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். எல்லாத்தையும் விட என்னன்னா, இந்த மாதிரி என்னை கஷ்டப்படுத்திட்டா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க என்கிட்ட. ஒன்றுமே நீங்கள், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், காசு வெட்டி போடுறதெல்லாம் எனக்கு உடன்பாடே கிடையாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அவள்கிட்ட போய் வேண்டின்றாலே போதும், அத்தனையும் அவள் பார்த்துட்டுருவோம். அதனால் அவள்கிட்ட மனசார போய் எனக்கு மனசு தாங்கலம்மா, என்னை கஷ்டமாக இருக்குது, என்னை இந்த மாதிரி அழ வச்சுட்டா, என்னை கஷ்டப்படுத்திட்டா, என்னைக்கு தாங்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டின்றாலே போதும். அவள் எப்போ பார்க்கணுமோ அதை அவள் தானாக அப்புறமா பார்த்துட்டுருவா. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு அவள்கிட்ட நன்னா அழுது என்ன வேணும் அப்படிங்கிறத கேட்டு நீங்கள் வேண்டின்ட்டேனாக்கா உங்களோட லைஃப் ஃபுல்லாக நல்லது மட்டுமே நடக்கும். உங்கள் கூடவே அவள் வருவோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அந்த எலுமிச்சம் கனி வந்துட்டு காஞ்சு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னா கேட்டிருக்கேன். அதை எடுத்து உங்கள் பையில் வச்சுட்டுருக்கோம், ஹேண்ட்பேக்கில். வேறு ஒன்றுமே வேண்டாம் வாழ்க்கையில். அப்போ கடைசி வரைக்கும் உங்கள் கூடவே அவள் வருவோம். ஏன்னா கனியில் அந்த எலுமிச்சம் கனிக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. கனியில் அவர் அமர்ந்திருக்கிறாள் அவள். அதனால் அந்த கனிக்குள்ளே நிறைஞ்சு இருக்காவோ. அதனால் நன்னா வேண்டிண்டு முழுக்க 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 அவன் நினைவோடையே நீங்கள் இருந்தேன்னாக்க உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டம் அப்படிங்கிறதே வராது. வந்தாலும் பனி போல் அது நீங்கி போயிடும். நன்னா இருங்கோ. ஜெய் மகாகாளி.